எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma with RG. வாங்க இன்னைக்கு ஒரு குட்டி கதை கேட்கலாம். ஒரு மர வியாபாரி இருந்திருக்காரு. அவரோட வேலையே காடுகளில் போய் பெரிய பெரிய மரங்களை வெட்டிட்டு வந்து ஊருக்குள்ளே விற்கிறது தான். அப்படி இருக்கிறப்ப அவர் மரம் வெட்ட போகிறப்போ அன்னைக்கு பார்த்து அவருக்கு சரியான உணவும் கிடைக்காததுனால அவருக்கு ரொம்ப அசதியாக இருந்திருக்கு. சரி, வெயில் வேற அதிகமாக இருக்குது, கொஞ்ச நேரம் நம்ம தூங்கி எந்திரிச்சிட்டு மரத்தை வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தை நிழல், நல்ல நிழல் இருக்கிற மரமாக போய் பார்த்து படுக்கலான்னு படுத்திருக்கிறாரு. அவருக்கு தெரியாத அந்த மரம் வந்து கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு மரம். என்ன கேட்டாலும் அந்த மரத்துக்கு அடியிலேருந்து கேட்டால் கிடைக்கும். அப்படி இருக்கப்போ அவர் படுத்துட்டு நல்லா காற்று வருது, இந்த டைமில் இந்த மாதிரி முள்ளில் படுக்காமல் கல் முள்ளில் நம்ம படுத்திருக்கோமே, ஒரு நல்லா ஜம்முன்னு ஒரு பஞ்சு மெத்தை கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சிருக்காரு. உடனே அங்கே அவ்வளோ ஜம்முன்னு பஞ்சு மெத்தை கட்டில் எல்லாம் வந்துடுச்சு. அப்போ அவருக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு, என்னடா இது நம்ம நினச்சோம் கடவுள் எதுவும் நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்ட்டு. சரி, நம்ம சரியாக சாப்பிடாம இருக்கோம், இப்போ நல்லா டேஸ்டான நமக்கு பிடிச்ச உணவெல்லாம் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காரு. அப்போ பார்த்தா அவருக்கு பிடிச்ச என்னெல்லாம் அவருக்கு பிடிக்குமோ அந்த எல்லா அறுசுவை உணவும் வந்து தங்கத்தட்டு வெள்ளி கிண்ணத்தில் வந்து வச்சு அவருக்கு வந்துருச்சு. அவர் அது எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டார். அப்புறம் பார்த்தா அவர் நினச்சிருக்காரு, இதெல்லாம் நம்ம சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு இருக்கோமே, இப்போ ஒரு சிறுத்தையோ சிங்கமோ வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது, நம்மளை கொன்றும்ல அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காரு. அடுத்த நிமிஷமே ஒரு சிறுத்தையும் ஒரு சிங்கமும் வந்து அவரை கொன்னுட்டு போயிடுச்சு. ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நம்ம நல்லது நினச்சோன்னா நமக்கு நல்லது நடக்கும், கெட்டது நினச்சோன்னா கெட்டது தான் நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை.